நமஸ்காரம். நம்முடைய சனாதன தர்மத்தில் எத்தனையோ சிறந்த கருத்துக்கள், ஒவ்வொன்றுமே சிறந்தவைதான். அதிலும் பகவானை நமக்கு சொல்லிக் கொடுக்கும், அவரை விளங்க வைக்கும் குரு ஆசாரியன், அவருக்கு இறைவனை காட்டிலும் சிறப்பான ஸ்தானம், சிறப்பான மரியாதை, மதிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளவு ஏன்? பொதுவாகவே பகவானை விட, இறைவனை விட இறை அடியவர்களுக்குத்தான் ஏற்றம். இறைவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும்னு சொல்லும் அதே வேகத்தில் இறை அடியார்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும். பாகவதர்கள், பக்தர்கள், அவர்களுக்கு செய்ய வேண்டும். அப்படி என்றால் ஆச்சாரியனை பற்றி கேள்வியே இல்லை, அவ்வளவு செய்ய வேண்டும். எதனாலே? நன்றி கடன் பட்டிருக்கிறோம். எதுவும் தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்த நமக்கு குருதான் கடவுளை போதிக்கிறார். இந்த சம்சாரத்திலிருந்து வெளியேறுவதற்குண்டான வழிகாட்டுகிறார். அந்த குருவினிடத்தில் எப்போதும் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். கடவுளுக்கு நிகராகவும் ஏன் ஒருபடி மேலாகவும் பூசிக்க வேண்டும். இதுதான் தர்மம். இப்படித்தான் சாஸ்திரங்கள் எல்லாம் கூறுகின்றன. அதே எதிர்மறையாகவும் ஒருவேளை அந்த குருவினிடத்தில் அபச்சாரப்பட்டு விட்டோம், ஏதோ ஒரு விதத்தில் தவறிழைத்து விட்டோம், அப்படியெனில் அதை உடனே சரிப்படுத்த வேண்டும். அதே குருவினிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் கண்டிப்பாக மன்னிப்பார். நமக்கு என்ன தோன்றும்? குருவினிடத்தில் கோபித்துக் கொண்டு விட்டோம், அவர் ஏதாவது ஏசி விட்டோம், தப்பாக பேசிவிட்டோம், அப்படி இருந்தால்தான் குருவை எதிர்த்து நடந்தோம், அஃபெண்ட் பண்ணோம்னு அர்த்தம் என்று சொல்லுவார்கள். அப்படி மட்டும் அல்ல. ஒரு பழைய காலத்து நூல், அதில் குருவை அவமதிப்பதாவது என்னென்ன, எதெது செய்தால் அவமதித்ததாகும் என்று ஒரு பெரிய பட்டியலே படிக்கிறார்கள். என்னன்னு சொல்லுகிறேன். பொய் கூறுதல், குருவனிடத்தில் பொய் சொல்லுதல், மாறுரைத்தல், வேண்டுமென்றே வாதாடுதல், இது சரியா அது சரியா, இது இப்படியா அப்படியா, கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக வாதாடுதல், பொருள் அல்லாதன உரைத்தல், ஒன்று அவர் சொல்லிக் கொடுத்ததற்கு மாறாக பேசுவது, அர்த்தத்தையே மாற்றி விடுவது, அல்லது பயனே இல்லாமல் பேசுவது. அடுத்து பொருளருளச் சிதகுரைத்தல், அவர் நமக்கு எத்தனையோ நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்திருந்தாலும் இவர் அப்படி என்ன எனக்கு சொன்னார்னு குற்றம் சொல்லுவது. போற்றுதற்கு நெகிழுதல். குரும் பிரகாசையே தீமான்னு சொல்லுவார்கள். எண்டிசையும் அரிய இயம்புகேன் ஒண்டமிழ் சடகோபன் அருளையே என்று மதுரகவி ஆழ்வார் பாடினார். எட்டு திக்கிலும் நம்ம குருவனுடைய பிரபாவத்தை, அவர் பெருமையை எடுத்து பேச வேண்டும். அதற்கு வெட்கப்படக்கூடாது. ஆனா இங்க வெட்கப்படுதலை குற்றமாக சொல்லுகிறது. நையுரைத்தல், கடுமையாக பேசுதல். வலியுரைத்தல், குருவினிடத்தில் வேகமாக ஒரு ஒரு உத்வேகத்தோட பேசுவதும் கூடாது. விதி மறுத்தல், அதை அவர் எதை செய்யுன்னு சொல்லியிருக்காரோ அதை மறுக்கக்கூடாது, செய்ய வேண்டும். அதே போல குரு எங்க இருக்கிறாரோ அவர் பார்த்து கொண்டிருக்கிற இடத்திலேயே படுத்தல் கூடாது. அவர் கீழே உட்கார்ந்திருந்தால் நாம் மேலே நாற்காலியில் உட்காருதல் கூடாது. அவர் இருக்கும் திசையில் கால் நீட்டுதல் கூடாது. அவரை பார்த்தபோது சற்று முகத்தை திருப்பிக் கொள்ளுதல் கூடாது. கையெடுத்து கும்பிடுவதற்கு வெட்கப்பட்டு கும்பிடாமல் இருத்தல் செய்யக்கூடாது. அவர் ஒரு இடத்தில் நடந்து போகும்போது ஏதாவது தடங்கல் இருக்குமானால் அந்த தடங்கலை விலக்குவதற்கு சட்டென்று போய் உதவாமல் இருத்தல் கூடாது. கருத்தறியா பொருளுரைத்தல். அவர் ஒரு கருத்து சொல்லி இருந்தால் அது என்ன சொல்ல வந்தார்ங்கிறதையே புரிந்து கொள்ளாமல் நம் இஷ்டத்துக்கு பேசுதல் கூடாது. காயிலே வாய்க்கிடுதல், அவரிடத்தில் நேரே பேசாமல் ஆளை விட்டு சொல்லி அனுப்புதல் கூடாது. அவர் முன்னே உடம்பை உலுக்கிக் கொள்ளுதல், விதிர்த்தல், சிலிர்த்தல் கூடாது. அவர் நடக்கும்போது அவர் நிழலை மிதித்து நாம் நடக்கக்கூடாது. நம்முடைய நிழல் அவர் நிழல் மேலே படும்படிக்கும் நடக்கக்கூடாது. இப்படியெல்லாம் குருவினிடத்தில் மரியாதை குறைவாக நடக்கக்கூடாது என்று தர்மசாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்படியெனில் அந்த குருவுக்குத்தான் எப்படி ஒரு ஸ்தானம், என்ன ஒரு மதிப்புள்ள இடம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆச்சாரியஸ்துதே கதிம் பக்தான்னு சொல்லுவார்கள். ஆச்சாரியன் என்பவர் தானும் கற்று பிறருக்கும் கற்பித்து தானும் நல்ல முறையில் நடந்து பிறரையும் நடத்துபவர். அப்படி இருப்பவர் தான் ஆச்சாரியன், அப்படி இருப்பவர் தான் குரு. ஏதேதோ உலக விஷயத்தை சொல்லிக் கொடுப்பதாக இல்லாமல் பெருமான் திருவடிகளை அடைவதற்கு வழிகாட்டுபவர். திருமந்திரம் என்னும் எட்டெழுத்து மந்திரத்தை உபதேசிப்பவர்.
அப்படிப்பட்ட ஆச்சாரியனிடத்தில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எவ்வளவு மதிப்பளிக்க வேண்டும் என்பதையெல்லாம் இந்த நூல்கள் கூறுகின்றன. இதை கண்டிப்பாக நாம தெரிந்து கொள்ள வேண்டும். முதல் முதல் தேவை, இப்படி ஒரு ஆச்சாரியன் கண்டிப்பா நமக்கு வேண்டும். பல இடங்களிலும் அதுவே இன்று குறை. அப்படியெனில் நாம் சரியாக நடக்கிறோமா தப்பா நடத்துறோமான்னு சொல்லிக் கொடுக்க கூட ஆள் இருக்காது. இந்த நிலையை முதலில் மாற்றுவோம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.